என் பட்டு செல்ல தங்க குட்டி இங்கே தான் இருக்கீங்களா?
ஐ அம்மா வந்துட்டாங்களே.
மண்ணில் எல்லாம் விளையாடக்கூடாது. வா வா உள்ள போலாம் வா.
அம்மா நான் வரல, நான் இங்கே விளையாடுறேன், மண்ணில் விளையாடுற மாதிரி தான் நல்லா இருக்குமா.
சொன்னா கேளு, கையில் கல்லாம் புண்ணு வந்துடும். நம்ம வீட்டுக்குள்ளே போய் விளையாடலாம்.
நீங்க எனக்கு கார் வாங்கி கொடுத்தா தான் நான் வருவேன் வீட்டுக்குள்ள விளையாடுறதுக்கு.
கார் தானே அம்மா வாங்கி தரேன்.
எனக்கு இப்பவே வேணும்.
இப்போ வேணா நான் போய் எங்கே போய் வாங்கிட்டு வர்றது? ஆ நைட்டுக்கு அப்பா வேணா சொல்லலாம்.
கண்டிப்பா வாங்கி வருவார்லம்மா?
ம் கண்டிப்பாக வாங்கி தருவார்.
ஐயா ஜாலி, எங்க அப்பா எனக்கு கார் வேணும்னு தர போறாரே. அம்மா நம்ம ரெண்டு பேரும் அந்த கார்ல ஏறி பாட்டி வீட்டுக்கு போலாமா?
ஆ போகலாம் போகலாம்.
சஞ்சுக்கு மட்டும் நான் கார் தரவே மாட்டேன். ம் என் கார்ல ஏற்றவே மாட்டேன் அவளை.
அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது. ஆ எல்லாருக்கும் கொடுத்து நம்ம எல்லாரும் கூட சந்தோஷமாக வா விளையாடணும், புரியுதா? சண்டைலாம் போடக்கூடாது யார்கிட்டையும்.
ஏடி சஞ்சு, அப்பா எனக்கு கார் வாங்கி தர போறாரு தெரியுமா உனக்கு?
அம்மா அப்போ எனக்கும் கார் வேணுமா? எனக்கும் வேணும் சொல்லுங்கம்மா. ஏண்டி நீ என்னடி சின்ன குழந்தையாடி? அவன் தான் சின்ன குழந்தை கேட்குறான். ஆ உனக்கும் கார் வேணும்னு கேட்குறேன், நீ என்ன சின்ன குழந்தையா? அவனுக்கு வாங்கி கொடுத்தா எனக்கும் வேணும், எனக்கும் வாங்கி தர சொல்லுங்க. அந்த ஒரு கார் வச்சு ரெண்டு பேரும் விளையாடுங்க சண்டை போடாம.
நான்லாம் தர மாட்டேன்ப்பா என் காரை, அவளுக்கு தனியாக வாங்கி கொடுங்க.
ஆமாம்மா, இவன் கார்லாம் எனக்கு தர மாட்டாமா விளையாடுறதுக்கு, எனக்கு தனியாக வாங்கி கொடுங்கம்மா. இதே மாதிரி ரெண்டு பேரும் சண்டை போட்டு இருந்தீங்கன்னா யாருக்குமே கார் கிடையாது. ஆ அப்படியே விளையாடுங்க.
உன்னால தாண்டி எனக்கு கார் வாங்கி தர மாட்டேன்னு சொல்றாங்க. ஆ கார் கேப்பியா நீ? கார் கேப்பியா?
ஏண்டா அவளை விட்டுற, அவளை அடிக்காதடா சதீஷ், அவளை விடு விடு, அக்கா விடு, அக்காலாம் அடிக்கக்கூடாது. நீ பண்ணுறது ரொம்ப ரொம்ப தப்பு, விடு அவளை. ஆ ஆ, அப்பா வரட்டும் நான் சொல்கிறேன் உன்னை.
சொல்லு, நல்லா சொல்லு.
ஐயோ எவ்வளோ கோவம் வருது இவனுக்கு. விடு விடு அவளை விடு, அடிக்காத விடு. நீயாவது ஒரு தள்ளி போய் நில்லடி, அவன்கிட்ட அடி வாங்கி நின்று நிற்க. அப்பா வரட்டும் நான் சொல்கிறேன்.
இனிமே என் கார் கேட்டு பார், என்ன பண்றேன்னு பார்.
அவள் அக்கா தானே, அவளை நீ அடிக்கலாமா? அந்த கொம்பிங்க கொம்பிங்க.
ஐயோ கொம்பா, நான் ஓடிடுறேன்ப்பா. ஏய் தள்ளு, வயல நின்னுக்க.
என்ன ஓட்டம் ஓடுறான் பார்த்தியா கொம்புன்னு சொன்னதா? அப்பா வரட்டும் நான் அவனை சொல்லாமல் விட மாட்டேன் அப்பா கிட்ட. இவ ஒருத்தி போடி போடி அழுவாதடி. சரி அம்மா உனக்கு பணியாரம் செஞ்சு தட்டுமா? இப்போ யாரும்? ம் சரிம்மா. நல்ல பொண்ணு வா செய்யலாம், நீ தான் என் செல்ல பொண்ணு. ஆ அழக்கூடாதுன்னு. சரிம்மா.
இப்போ ஒரு வழியா தப்பிச்சு ஓடி வந்துட்டோம். டிவியில் பாட்டு சவுண்டை வைக்கலாம். இதில் செய்தி போகுது. இதில் ம் நல்லாவே இல்லை இந்த பாட்டு. இதில் ஐயோ சீரியலா டக்குன்னு மாத்து. இதில் தான் பொம்மை சேனல் போகுது.
டிவி யார் போட்டது?
ஐயோ அம்மா வராங்களே, போய் ஒழிஞ்சிக்கலாம்.
இந்த ரூம்ல யாருமே இல்லை. ஆ டிவி யார் போட்டது? யார் பார்க்கறது டிவியை? சரி ஆஃப் பண்ணிடலாம்.
அம்மா நான் தாம்மா போட்டேன், ஆஃப் பண்ணாதீங்கம்மா, நல்லா பொம்மை போடமா இது.
யாரு சத்தம் மட்டும் வருது, யாரையுமே ஆளைய காணோம்.
அம்மா நான் தாம்மா போட்டேன்.
ஓ நீ இங்கே தான் இருக்கிறியா? ஓடி வந்து இங்க ஒளிஞ்சு நிற்கியா?
மாமா இனிமே அக்காவை அடிக்க மாட்டேமா நானு.
ம் சரி சரி, இனிமேல் அடிக்கக்கூடாதுன்னா. சரி பணியாரம் செஞ்சு வச்சுருக்காங்க பேர், வந்து சாப்பிடுவா.
ஐயா பணியாரம்மா, சூப்பர் சூப்பர்.
சரி, நான் ரேஷன் கடைக்கு போயிட்டு வரேன். ரெண்டு பேரும் சண்டை போடாமல் விளையாடுங்க. சரிம்மா.
அம்மா, எனக்கு நீங்க வரும்போது சாக்லேட் வாங்கினாங்கம்மா.
சாக்லேட் தானே வாங்கினறேன் வாங்கினறேன். அக்கா அக்கா, யாரு உள்ள வாங்க. அக்கா ரேஷன் கடைக்கு கிளம்பிட்டீங்க, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? என்ன விஷயம் டி? ஆடி தள்ளுபடி அமர்க்களம் வந்து வண்டியில் சொல்லியிருந்தாங்களே, கேட்கல நீங்க? நான் எதுவும் கேட்கலையே. இன்னைக்கு போய் துணி எடுத்தோன்னா ஒரு துணி வாங்கினா ரெண்டு துணி ஃப்ரீயாக தராங்களாம். அப்படியே சொல்கிற? ஆமாம், நான் போய் என் பசங்களுக்கு துணி எடுக்க போகிறேன். நீங்கள் வரீங்களா இல்லையா? உங்ககிட்ட சொல்லிட்டு போகலான்னு வந்தேன். ஆ, ஒன்று எடுத்தா ரெண்டு ஃப்ரீயாக தராங்களே, நானும் வரேன்டி. சரி டக்குன்னு கிளம்புங்க, ஆட்டோ பிடிச்சின்னு போகலாம். சீக்கிரம் போனால் தான் நல்லா அள்ளின்னு வர முடியும். அள்ளிக்கோ அள்ளிக்கோ அள்ளிக்கோன்னு. ஆமாம், சீக்கிரம் போனால் தான் நிறைய கலெக்ஷன்லாம் இருக்கும். இல்லைன்னா வச்சுக்க எல்லாரும் எடுத்துன்னு போயிடுவாங்க. சரி, நான் வீட்டில் போய் காசு எடுத்துன்னு ஃபோன் எடுத்துன்னு வரேன். ஆ, சீக்கிரம் கிளம்பி வெளில வந்து நில்லுங்க. அச்சோ, இந்த கட்டை பையில எங்கே வச்சேன்னு தெரியலையே. அக்கா, பையில அவங்களே தருவாங்க, காசு மட்டும் எடுத்துன்னு வா சீக்கிரம். ஆமாம்ல, மறந்து போயிட்டேன். சரி சரி, நான் போகிறேன் போகிறேன்.
சதீஷ், நம்ம விளையாடலாமா?
ஆ, விளையாடலாம் ராஜி. ஏண்டி டைம் ஆகுதுன்னா அப்புறமா வந்து விளையாடலாம் வாடி.
நான் கொஞ்ச நேரம் சதீஷ் கூட விளையாடிட்டு வரேம்மா.
உனக்கு புது ட்ரெஸ்லாம் வேணுமா வேணாமா?
ஏ, புது ட்ரெஸ்ஸா? சரி சதீஷ், நம்ம அப்புறம் நாளைக்கு விளையாடலாம்.
ம் சரி,
பை பை.
ஐயோ, எனக்கு கையும் உள்ள காலம் உள்ள என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. ஏண்டி கொஞ்சம் தடையில என்னடி, இந்த ஃபோன் எங்கே வச்சுன்னு தெரியலையே. ஃபோனு மணி பஸ்ஸு ஆ கட்டிச்சு. வா போலாம் போலாம். அம்மா, எனக்கு பிங்க் கலர் கவுன் வாங்கி கொடுங்கம்மா. ஆ வாங்கி தரேன் வாங்கி தரேன்.
அம்மா, எனக்கு ஜீன்ஸ் பேண்ட் டி டி ஷர்ட்லாம் வேணும்மா.
டி ஷர்ட்டே சரியாக சொல்ல வரல, உனக்கு டி ஷர்ட் வேணுமா?
ஐயோ, இந்த நேரம் பார்த்தா வாயெல்லாம் குழலுதே. அம்மா, எனக்கு ஜீன்ஸ் பேண்ட் டி ஷர்ட்டு ஆ colour கலராக வேணுமா?
வாங்கலாம் வாங்கலாம், ஓடியாங்க ஓடியாங்க, போகலாம் வெளில போகலாம். அள்ளிக்கோ அள்ளிக்கோ அள்ளிக்கோ, கலர் கலரா துணி வகைகள் அள்ளிக்கோ.
ஜீன்ஸ் பேண்ட்டும் டி ஷர்ட்டும் அள்ளிக்கோ.
நம்ம ஊருக்கு ஒரு ஆட்டோ கூட வராதே, ஃபோன்லேயே புக் பண்ணுவாங்க. புக் பண்ணுறதுன்னு. ஆமாக்கா, ஆட்டோ ஃபோன்லேயே புக் பண்ணிட்டேன். ஆ வந்துன்னு இருக்கா, மெசேஜ் வந்தது.
அம்மா அம்மா, ஆட்டோ வந்துன்னு இருக்குமா?
ம் கைப்போடு கைப்போடு. ம் ஆட்டோ வந்துச்சு பாரு, எல்லாரும் ஏறுங்க.
நான் தான் ஜன்னல் ஓரமா உட்காருவேன்.
நீ என் மடியில் உட்காரு, ஜன்னல் ஓரமாக உட்காந்து வெளியில் விடுறதுக்கா. ஏண்டி கொஞ்சம் பெரிய ஆட்டோவாக புக் பண்ணக்கூடாது, எங்கேயாவது இடம் பத்துதா? அக்கா இந்த ஆட்டோக்கு முந்நூறுரூபா கேட்குறாங்க, இன்னும் ரெண்டு ஆட்டோ புக் பண்ணோன்னா அறநூறுபா ஆகிடும். கொம்முன்னு வாங்க, அட்ஜஸ்ட் பண்ணின்னு.
ஏடி, நம்ம போகிற கடையில் எஸ்கலேட்டர்லாம் இருக்கும்ல?
ஆமாண்டி, நம்ம சூப்பராக ஜாலியாக ஏறி இறங்கலாமா?
எல்லாத்தையும் ஃபோட்டோ எடுக்கிறோம், ஸ்டேட்டஸ் வைக்கிறோம்.
நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்த்து அப்படியே டென்ஷன் ஆகட்டும், வயிறு ஏறிட்டோம். ஏண்டி கடையோட அட்ரஸ் கரெக்டாக வச்சிருக்கியா? ஆ வச்சிருக்கேன்க்கா. அது ஒரு தெரு வருதுல்ல, அந்த தெருவில் போயிட்டு ரைட்டில் போயிட்டு லெஃப்ட்டில் திரும்பினா வந்துடும் அந்த கடை. கடை உள்ள போனால் தான் அவங்கவுங்க அம்மா அவங்க அம்மா கையை பிடிச்சின்னு வரணும், எங்கெங்கே ஓடக்கூடாது. ஒருத்தராவது செய்யுமான்னு சொல்கிறாங்களா பற்றியா? அவங்கள சொல்லி தப்பு இல்லை, நம்மளோட வளர்ப்பு சரியில்லை. எங்கன்னா ஓடி போயிட்டாங்கன்னா அப்படியே விட்டுற வேண்டியதான், தொலைஞ்சு போட்டோம், கடையிலே இருக்கட்டும், நம்ம பாட்டு வீட்டுக்கு வந்துடலாம் ஆட்டோ பிடிச்சி. ஆமாம், அதான் பண்ணணும்.
ஐயோ, கடையில விட்டுட்டு வந்துருவாங்களா? நான் எங்கள் அம்மா கையை பிடிச்சினே இருப்பேன்ப்பா.
பரவாயில்லையே, பெரிய கடையாக இருக்குதே. அக்கா இப்பயே கூட்டம்லாம் மோதுது, வாங்க சீக்கிரம் போயிட்டு அல்லலாம் எல்லாத்தையும்.
ராஜி, அங்க பாத்தியா மிக்கி மவுஸ் நிக்குது? ஆமாண்டா, எவ்வளவு பெரிய மிக்கி மவுஸ் பாத்தியா?
ம் எல்லாரும் ஒன்றா வாங்க.
இது என்னடி இது இவ்வளோ பெரிய கடையாக இருக்கு? ஆமாக்கா, இது வந்து மால்னு சொல்லுவாங்க. மால்னா இங்கே எல்லா கடையும் இருக்கும். ஹோட்டல் இருக்கும், சினிமா தேட்டர் இருக்கும், துணி கடை இருக்கும், எல்லாமே இருக்கும் இது இந்த பில்டிங் உள்ள. அப்படியா? சினிமா தேட்டர்லாம் கூட இருக்குமா இங்கே? ஆமாக்கா, எல்லாமே இங்கேயே இருக்கும். சரி, நம்ம வந்து துணி கடை எங்கே இருக்கு? அது மூணாவது மாடியில் இருக்குக்கா. நம்ம வந்து எஸ்கலேட்டரில் ஏறி போகலாம். என்னது எஸ்கலேட்டரா? இருங்க, பசங்களாம் கூப்பிட்றேன். பசங்களா எல்லாரும் இங்கே வாங்க.
அம்மா, இந்த கடை சூப்பரா இருக்குமா. ஆமாம்மா, போன வாட்டி கூட்டிட்டு போனீங்களே ஒரு மொக்க கடைக்கு. ஆ, அந்த கடை மாதிரி இல்லாம இது சூப்பரா இருக்குமா.
பேச்சை பத்தியா இங்கே துண்டு இருக்கும்போதே?
அம்மா, இங்க ஐஸ்கிரீம்லாம் கூட விக்குதுமா, நான் பார்த்தேம்மா.
எது உன் கண்ணில் படக்கூடாதுன்னு நினச்சுன்னா அது பட்டுச்சா?
மாமா, எனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுங்கம்மா, சூப்பரா இருந்ததுமா. அங்க pink colour ice cream, brown colour ice cream, chocolate ஐஸ்கிரீம்லாம் இருந்ததுமா.
நம்ம முதல் துணியெல்லாம் எடுத்துடலாம். துணியெல்லாம் எடுத்துகிட்டு திரும்பி வரும்போது உனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தரேன். முன்னாடியே வாங்கணும்னு வச்சுக்க ட்ரெஸ் எல்லாம் அழுக்காயிடும்.
சரிம்மா சரிம்மா, வரும்போதே வாங்கி கொடுங்கம்மா. ஒரு ரெண்டு இல்லை மூணு மூணு ஐஸ்கிரீம் போதும் எனக்கு. ஆமாம்மா, எனக்கு ஐஸ்கிரீம் வேணும். எனக்கு அஞ்சு ஐஸ்கிரீம் வேணும்.
போதுமா அஞ்சு?
ஆ போதும்மா, போதும். அம்மா, அங்கே லிப்ஸ்டிக்கு, நெயில் பாலிஷு, ஆ இந்த மேக்கப் ஐட்டம்லாம் விற்கிதுமா, அதே வாங்கி கொடுங்கம்மா.
நம்ம துணி வாங்கிறதுக்கு தான் வந்தோம். துணி மட்டும் வாங்கிட்டு கிளம்ப வேண்டியதுதான். அம்மா, அங்கே ஸ்கூல் பேக்லாம் கூட விற்கிதுமா. என்னோட ஸ்கூல் பேக் பழசாயிடுச்சுல்ல, ஆ அது கூட வாங்கி கொடுங்கம்மா. ஏன்னா இங்கே துணி மட்டும்தான் ஆஃபரில் போட்டிருக்காங்க, மற்றது எதுவுமே ஆஃபர் கிடையாது. அதுக்கெல்லாம் ஆஃபர் போடும்போது நம்ம வந்து வாங்கிக்கலாம். அம்மா, நீங்கள் இந்த மாதிரி சொல்லி சொல்லியே என் பேக் கிழிஞ்சு மொத்த பேக்கும் வழியில் எங்கன்னா கொட்ட போகுது. புக்கெலாம் காலி பேக் மட்டும் தூக்கி வர போகிறோம் பாரு ஒரு நாளைக்கு. அதெல்லாம் உங்கள் அப்பா கிட்ட கேட்காத. ஆ எல்லாத்தையும் என்கிட்டே கேளு, நானே வாங்கி தரேன் எல்லாத்தையும். அப்பா கிட்ட கேட்டால் அம்மா கிட்ட கேளுன்னு சொல்கிறாரு, உங்ககிட்ட கேட்டால் நீங்கள் அப்பா கிட்ட கேட்க சொல்கிறீங்க. யாராவது ஒருத்தர் தயவு செஞ்சு வாங்கி கொடுங்கம்மா, ரொம்ப பழைய சைச்சுமா பேகு. அக்கா, இங்கே பேக்கெல்லாம் கூட விலை கம்மியாக தான் இருக்கும். ஆ நம்ம பார்த்து வாங்கலாம். சரி, விலை கம்மியாக இருந்தால் வாங்கலாம்.
வாவ் சூப்பர், இதுதான் எஸ்கலேட்டரா? வாடா, நம்ம ரெண்டு பேரும் முதல்ல போயிடலாம்.
யாரும் குடு குடுன்னு ஓடக்கூடாது. ஆ பெரியவங்க கைப்பிடிச்சி தான் ஏறணும் அதில், இல்லைன்னு வச்சுக்கேன் கால் மாட்டிக்கும். இது என்னடி இது படியில் நவுந்து போகுது, எனக்கு பயமாக இருக்கே இல்லை பார்க்கும்போது. அக்கா, அது ஒன்றாவது கால் எடுத்து வச்சுன்னு வச்சுக்கேன், அதே சல்லுன்னு மேலே நம்ம கூட்டிட்டு விட்டுரும். நம்ம மூணாவது மாடி போகணும், படியில் ஏறி போக முடியாது, இதில் ஏறுங்க. ம் வாங்க வாங்க எல்லாரும் ஏறுங்க.
அம்மா, அத்தையை கூட்டிட்டு வாங்க சீக்கிரம்.
ராணி, நானே ஏறிட்டேன், சீக்கிரம் வா. அச்சோ பரவாயில்லையே, நீங்களே ஏறிட்டீங்களா? போங்க போங்க, மூணாவது மாடியில் இறங்குங்க வரேன். பார்க்கறதுக்கு தான் ஆள் பயந்த மாதிரி இருந்தது, பரவாயில்லையே தைரியமாக ஏறி போகிறாங்களே.